இப்போ தான் நம்ம கடைக்கு இறால் வந்தது பாருங்கள். நேற்று 7:30க்கு வருது, 8:30க்கு வருதுன்னு கடைசியாக இன்னைக்கு காலைல தாங்க வந்தது. இது ஓபி இறாலுமோ கடல் இறால் தான். இது நல்ல சுவையாக இருக்குங்க. அடுத்தது வெள்ளைக்கிழங்க. வெள்ளைக்கிழங்க இன்னைக்கு பெருசும் சின்னதுமாக கலந்து வந்திருக்கு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஆனால் விலை கம்மி தான் இன்றைக்கி. இப்போ இன்னும் 2 வாட்டியாக கொஞ்சம் விலை கம்மியாக வருது வெள்ளைக்கிழங்கு. அடுத்தது ஐவாவலுங்க. இதெல்லாம் 200 கிராம் கொஞ்சம் கம்மியாக கூட இருக்கும். அடுத்தது நண்டு. பெண் நண்டு கொஞ்சம் கம்மி தான் இன்றைக்கி. ஆண் நண்டு நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. மீடியம் சைஸும் இருக்குது உங்களுக்கு. அடுத்தது வெள்ளை வாவல். இதில் இருக்க சின்ன ஐவாவல், இந்த வெள்ளை வாவல்னால் ஒரே விலைங்க. இதுவும் இன்னைக்கு கம்மி ரேட்டு தான். ஆனால் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அடுத்தது வெலை மீன். இந்த மாதிரி பெரிய வெலை மீன்னா நீங்கள் போன்லெஸ் போடணுங்க. ரவுண்டு பீஸை விட போன்லெஸ் போட்டு வச்சுக்கிட்டு விதவிதமாக செஞ்சு கொடுக்கலாங்க. இந்த பாறை பேர் மாமியார் பாறை அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒரிஜினலாக தெரில, இது மாமியார் பாறையாம். இருக்கிற பாறையில் இதுவும் நல்லா சுவையாக இருக்கும் அப்படின்னாங்க. இன்றைக்கி வந்திருக்க வஞ்சரம்லாம் 1 கிலோ சைஸுங்க.